ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக அப்பனை பார்த்துட்டு அபிஷேகம்லாம் நல்லா திருப்தியாக பார்த்துட்டு அர்ச்சனையும் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வெளியில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செம க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ், அடித்து பிடிச்சி உள்ளே பூந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த வருஷம் மட்டும்தான் இவ்வளோ க்ரௌடு, செம க்ரௌடு, எந்த பக்கம் திரும்பினாலுமே க்ரௌடு. ஸோ ஹாப்பியாக இருந்துச்சு, ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. போன வருஷம் இதே கோ சிவராத்திரி இதே கோவிலில் தான் இருந்தோம். பட் ஆனால் இவ்வளோ க்ரௌடெல்லாம் இல்லை. இந்த இந்த வருஷம் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. எந்த பக்கம் திரும்பினாலுமே கூட்டமாக தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் பசங்களாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் பொண்ணுங்கள்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ஃபேமிலிலாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, பார்க்கவே கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்துச்சு. அங்கே பாருங்களேன்.
அப்படியே பிரகாரத்தை சுற்றி நாங்கள் வந்தோம். அப்படியே சுற்றி வந்தப்போ அப்படியே எல்லாத்தையும் கவர் பண்ணிகிட்டே வந்துட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணிகிட்டு வந்திருக்கேங்க. ஏன்னா சிவன் கோவிலேருந்து கீவளூரில் உள்ள சிவன் கோவில் தான். நாங்கள் இங்கே தான் பக்கத்தில் தான் ஆல்ரெடி ரெண்டல் வீட்டில் குடியிருந்தோமா. ஸோ அப்போலேருந்து சண்டே சண்டே இங்கே கோவிலுக்கு வருவோம். அப்படியே எங்களுக்கு பழகிடுச்சு. ஸோ எப்போவுமே இந்த கோவிலுக்கு வந்தால் அப்படியே மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும் எங்களுக்கு. ஆல்ரெடி லவ் பண்ணப்பையும் ஒன் டைம் இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன வேணாலுமே அப்படியே கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நானும் ஒரு ஃபைவ் மந்த்தாக கன்சீவ் ஆகலையா மேரேஜ் ஆகி. ஸோ க இந்த கோவிலில் வந்து தான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஆதி பிறந்தான். ஸோ எனக்கு ஆதி தான் சிவனை ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் ஆதிக்கு சிவன் பேரை வைக்கணுன்னே நான் ஆதின்னு பேர் வச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அர்ச்சனை, அதாவது ஆதி பிறந்து ஃபஸ்ட்டு அர்ச்சனையே போய் பண்ணிட்டு வந்துட்டோம் இங்கே தான் சாமிக்கு பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் தான் மற்ற கோவிலில் உள்ள எல்லா கோவிலுக்கும் நம்ம வேண்டுதல் பண்ணணும். அப்படி ஒரு ஃபேவரட்டான கோவில், என்ன வேணாலும் அப்படியே நடக்கும் பார்த்துக்கோங்களேன். ஸோ பாருங்கள், அஞ்சு வட்டத்து அம்மனை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைலாம் எல்லாமே தீர்ந்துருவோங்க. ஒரு ஒரு தடவை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு மூணு டைம் அம்மனை சுற்றி வந்தேன், எல்லா கடன் பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. வாங்க உங்களை காட்டுறேன் அம்மனை. உள்ளே இருக்காங்க, சரியாக தெரியலை, அந்த இருக்காங்க பாருங்கள். எங்கே பார்த்துருக்காங்கன்னா வடக்க பார்த்து இருக்காங்க அம்மன். அங்கே பாருங்கள், சதீஷை அடித்து பிடிச்சி கூட்டத்தில் நின்று என்னவோ வாங்கிக்கிட்டு இருக்கான். என்ன வாங்கிட்டு இருக்கான்? டீயாக இருக்குமோ, ஒரு வேளை காஃபியாக இருக்குமோ தெரியலங்க. ஆனால் கப்பில் தான் வாங்குறான், பட் என்னென்னு தான் தெரியல. நல்லா இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா என்னது கேசரி கொடுத்துட்ருந்தாங்க, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா புளி சாதம் கொடுத்துட்ருந்தாங்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பாதாம் பால் கொடுத்துட்ருந்தாங்க. நல்லா இருந்துச்சு சூப்பராக. இந்த சில்லுன்னு அந்த குளிர் காற்றுக்கு சூடான பாதாம் பால்லாம் கொடுத்தாங்கங்க. சோறு முக்கியன்ற மாதிரி நானும் புளி சாதமும் வாங்கி சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் இந்த கோவிலில் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள். அப்புறம் இங்கே பட்டிமன்றம்லாம் நடந்துச்சுங்க. திருமண பக்கம்லாம் ஒவ்வொன்றும் நடந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. யாருக்குமே தூக்கமே வராத அளவுக்கு சுற்றி சுற்றி திருவிழா மாதிரியே பயங்கரமாக நடந்துச்சுங்க. புளி சாதம் நல்லா காரமாக சூப்பராக இருந்துச்சுங்க.
அங்கே பாருங்களேன், பட்டிமன்றம் நடந்துகிட்ருக்கு. எல்லாம் குரூப் குரூப்பாக உட்காந்து. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து பரதநாட்டியம் தான் நடந்துச்சு. நம்ம லேட்டாக தான் போனதுனால தெரியலை நம்மளுக்கு. மூன்று கால பூஜைகள் நடக்குமா. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா கம் கரெக்டாக பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு ஒரு பூஜை நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் முக்கியமானது. ஸோ அந்த டைமிங்லலாம் நம்ம கோவிலில் இருக்கோம். சிவன்கிட்ட என்ன வேணாலும் கண்டிப்பாக நடக்கும். அங்கே பாருங்கள், அவர் ஆல்ரெடி நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், டிவியில் பட்டிமன்றத்தில். அவங்க பேர் சரியாக எனக்கு தெரியலை. அப்படியே பார்த்திங்கன்னா நம்மளோட அக்காவை பார்த்தோம், ஆதியோட பெரியம்மாவை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸு. ஆதியோட பெரியம்மா பார்த்திங்கன்னா யாருன்னா நம்மளோட ஆல்ரெடி இருந்தோம் இல்லையா, இங்கே வீட்டில் குடியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டல் வீட்டில், அந்த ஹவுஸ் ஓனர் அக்கா தான். ஸோ அக்கா பார்த்திங்கன்னா நாங்கள் இவங்க இருப்பாங்கன்னு நினச்சி தான் போனோம். தேடி தேடி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. இங்கே தான் உட்காந்துருப்பாங்க இந்த கூட்டத்திலன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அடிச்சு பிடிச்சி வாங்கினால என்னென்னா பாதாம் பால் தான். அதுதான் நான் ஆற்றி ஆற்றி பிள்ளைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான் பொறுப்பாக. நல்லா அந்த குளிர் காற்றுக்கு சூடான பாதாம் பால் அங்கே பாருங்களேன், செம்ம சூடாக கொடுத்துட்ருந்தாங்க. அப்படியே வாங்க போகலாம், நம்ம அக்காவை பார்த்துட்டு வரலாம். இங்கே தான் இருக்காங்க அக்கா. இவங்களை காட்டணுன்னே நான் நினச்சி நினச்சிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளாக வீடியோவில். ஏன்னா நம்ம என்ன வீடியோ போட்டாலும் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணது அக்கா தான். அப்புறம் பார்த்திங்கன்னா கமெண்ட் போடுறதும் நம்ம அக்கா. கமெண்ட்லாம் போட தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னொரு அக்கா இருக்காங்க, அவங்களையும் உங்களுக்கு காட்டாங்க பாருங்கள், ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். இவங்க தான் ரேகா அக்கா, என்னோட அக்கா. பாப்பா பரதநாட்டியம் ஆடிட்டு உட்காந்துருக்கான். அது ரெண்டாவது பாப்பா, இவ தான் ஃபஸ்ட்டு பாப்பா. அக்காவுக்கு ரெண்டுமே பொண்ணு தான். அப்படியே அவங்களுக்கும் ஹாய் சொல்லிவிட்டு, அக்கா பார்த்தீங்கன்னா ஆதி வயிற்றுல இருந்தப்போலாம் என்னை ரொம்ப பார்த்துக்கிட்டாங்கங்க. நான் தனியாக தானே இருந்தேன். ஸோ ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஓடி வந்து ஓடி வந்து பார்த்துக்கிட்டாங்க. அக்காவெல்லாம் மறக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அவங்களெல்லாம் மறக்கிறது. ஸோ எப்போவுமே லைஃப் லாங் அவங்கெல்லாம் என் கூடவே இருப்பாங்க. பாருங்கள், சாமி கும்பிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. தூங்காம மூஞ்சிலாம் புஷ்ஷுன்னு ஆகிட்டு. ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி சிவராத்திரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். I love you guys. Okay, bye.